Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் கிளாஸில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வர குரூப் ஃபோர் டூ டூ ஏக்கான தமிழ் கிளாஸ் தான் பார்க்குறோம். அதில் இன்னைக்கு யூனிட் ஒன் இலக்கணம்ல நம்மளுக்கு இந்த லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அது புக்லேயும் இருக்குது, ஆனால் வெளியில் அவுட் சோர்ஸ்லேருந்து தான் அதிகமாக என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. ஸோ அது வந்து என்ன பண்ணிடலாம், இன்றைக்கி பார்த்துடலாம். நீங்கள் நெக்ஸ்ட் எழுத போகிற எக்ஸாமுக்கு உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எழுத போகிற எக்ஸாமுக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராகவே தமிழ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு, அது வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அறம், இது வந்து ரகர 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 வந்து அறம், இது சின்னரா வருது அப்படின்னா அது ஒரு கருவி. அறம் அப்படிங்கிறது தர்மம், அறம் இது பெரிய ரா வந்தால் தர்மம். அரி சின்னரி வரும்போது வெட்டு திருமால், அரிங்கிறது திருமால். இந்த அரினா அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல். அரை, அரை வந்து பாதி, அதாவது அறையினுடைய பங்கு. இந்த அறை வந்துச்சு அப்படின்னா அது வீட்டினுடைய பகுதி, இல்லாட்டி ஒரே அறை, கன்னத்தில் அரைகிறது, கன்னத்தில் அரைதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற, ஆற அப்படின்னா நிறைய, ஆற அப்படிங்கிறது நிறைய, அதாவது வயிறார உண் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆற அப்படின்னா சூடு குறையிறது, ஆறி போகிறது சொல்லுவோம் இல்லையா, சூடு கம்மியாகிறதுனா இந்த ஆற அப்படின்னு சொல்கிறாங்க. இறங்கு, இறங்கு கருணை காட்டு, சின்னரா வந்துச்சுன்னா கருணை காட்டு. இந்த இறங்கு அப்படின்னா மேலே இருந்து கீழே இறங்குறது, கீழே வா. இறந்தான், இறந்தான்னா யாசித்தான். இந்த இறந்தான் அப்படின்னு வரும்போது செத்தான் அப்படின்னு வந்திருக்கு. இறை, இறை தீனி, இறைந்து பேசு. இறை அரசன், வரி, இறை வந்து வரி, கடவுள், இன்னொன்று வந்து நீர் இறைக்கிறது, நீர் இறை. உரை, உரைனா சொல், உரை, உரைன்றது சொல். இந்த உரை அப்படின்னா அது தலையணை உரை அப்படின்னு சொல்றாங்க. எரி, எரி தீ, இந்த எரினா எரிதல், வீசு அப்படின்னு வரும். ஏரி, ஏரி நீர்நிலை. ஏரி பெரிய ஏரி வரும்போது மேலே ஏறி போறது, மேலே போய் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அப்படின்னா ஒன்று, இந்த ஒரு அப்படின்னா தண்டி, தண்டிக்கிறது, ஒரு அப்படின்னா தண்டிக்கிறது. கரி, கரி யானை, அடுப்பு கறி சொல்றாங்க, யானை சொல்றாங்க, அடுப்பு கறி சொல்றாங்க. இந்த பெரிய கறி வரும்போது காய்கறி, அதாவது இறைச்சியை குறிப்பிடுறாங்க. கருப்பு அப்படின்னா பஞ்சம், கருப்புனா என்னது பஞ்சம். இப்போ இந்த ரூ வரும்போது தான் அது என்ன வரும், கருமை நிறம், கருப்பு கலர் சொல்லுவாங்க, கருமை நிறம், கரிய நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கரை அப்படின்னா ஓரம். இது பாருங்க, கரை அப்படின்னா குற்றம். கரை அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்க? குற்றம். குறவர், குறவர் பெரியோர். குறவர்னா பெரியவங்க, அதாவது சைவ சமய குறவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குறவர் தான் இது. இப்போ இந்தரா வருது பெரியது. குறவர் அப்படின்னா அந்த குறவர் ஜாதி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவங்கள சேர்ந்தவங்க தான் குறஜாதியினர். குற்றுதல் நெல்லு குத்துறது. குற்றுதல்னா நெல்லு குத் குற்றுதல்னு சொல்லணும். குத்துதல் அப்படின்னா உடம்புல குத்துறது, அதுதான் என்னது. இது ரெண்டும் மாற்றி குறிச்சிடாதீங்க. நெல்லுனா குற்றுதல் சொல்லணும், உடம்புல குத்துறதுக்கு பேரு தான் என்னன்னு சொல்றாங்க, குத்துதல் அப்படின்னு சொல்லணும். கூரிய, கூரிய கூர்மையான. இந்த கூரிய வரும்போது என்னன்னு சொல்லணும், சொல்லிய. கூரை மேற்கூரை, மேற்கூரை. இந்த கூரை அப்படிங்கிறது என்னது? புது துணி. கூறுபடுத்துவது அப்படின்னு சொல்றாங்க. கூரை அப்படின்னா இது வந்து கூர் அப்படின்றது கூர்கள்லாம் சேர்றது. இந்த கூரை அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்க? கூறுபடுத்துவது சொல்றது. இல்லாட்டி புது துணியை சொல்றாங்க. கூரைப்புடவை அப்படி சொல்லுவாங்க இல்லையா, புது துணி. துறவு, துறவு, துறவுங்கிறதுக்கு பெரிய கிணறு அப்படின்னு பேர். இந்த துறவு வந்தாதான் என்னது? துறந்து விடுதல். பெரிய கிணறு, இது வந்து துறந்துடுறது, துறவரம் போறது. துரத்துதல் அப்படின்னா துரத்துதல் அப்படிங்கிறது ஓட்டுதல் அப்படின்னு அர்த்தம். ஓட்டுதல், துரத்துதல் அப்படின்னா ஓட்டுதல். இந்த துரத்தல் அப்படின்னா விட்டு விடுறது, துறந்துடுறது. இந்த மேலே சொன்னோம் இல்லையா துறவரம். இந்த துரத்தல் அப்படின்னா என்னது? விட்டு விடுதல். துறை அப்படின்னா பெரியவன். இந்த துறை அப்படிங்கிறது வழி. துறை அப்படின்றது துறை, பெரிய பெரியவன் சொல்லுவோம் இல்லையா, நீ பெரிய துறையா அப்படி சொல்லிட்டு துறை அப்படின்னா வழி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நரை, நரை அப்படிங்கிறது நரைச்சு போறது. வெண்மயிர். நரை அப்படின்னா வாசனை சொல்றாங்க. நரை அப்படிங்கிறது என்னது? வாசனை. பரந்த அப்படின்னா பரவிய, ஃபுல்லா பறந்து இருக்கிறது. பரந்த அப்படின்னா பறந்து விட்ட. பறவை சின்னரா வந்துச்சுன்னா கடல். இது பறவை அப்படிங்கிறது பறக்கிற பறவை, பட்சி சொல்றாங்க, பட்சி. புறம், புறம் பட்டணம், அதாவது விழுப்புரம். புறம் அப்படின்னா பக்கம். புறம்ன்றது என்னது? பக்கம். அதாவது நாட்டுப்புறம், மேற்புறம், அதெல்லாம் என்னது? புறம் சொல்றாங்க, பக்கம். பெரு, பெரிய. பெரு அப்படின்னா அடை. பெரு அப்படிங்கிறது பெறுதல். இது வந்து பெருசு, இது வந்து என்னது? பெறுறது, அடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொறி அப்படின்னா நெல்லு பொறி, நெற்பொறி. இந்த பாருங்க, இந்த பொறி வந்துச்சுன்னா அது எந்திரம்.
பொறி வந்துச்சுன்னா என்னன்னு சொல்கிறாங்க? எந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுப்பு, பொறுப்பு இந்த ரூ வந்துச்சு அப்படின்னா அது மலை. இது வந்து உனக்கு பொறுப்பு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை கொடுத்துருக்காங்க. பொறுப்பு, இந்த ரூ வந்துச்சுன்னா என்னது? பொறுப்புன்னு சொல்கிறாங்க. பொறித்தல், குஞ்சு பொறிக்கிறது, பொறித்தல். இது பொறித்தல் அப்படிங்கிறது வரும்போது என்னது? கல்லில் எழுத்து பொறித்தல் அப்படிங்கிறது தான் பொறித்தல் அப்படின்றது. மரம், விருட்சம். இந்த மரம் பாருங்க, வீரம். மரம்னா வீரம். மருமகன், மருமகன் அப்படின்னு சொல்றாங்க. மருமகன் என்னது? சன்னின்லா. மருகன் அப்படின்னா வழி வந்தவங்க, அந்தந்த வழி வர்றவங்க மருகன். இந்த மரு மருமகன் அப்படின்னு வர்றது என்னது? வேறு இன்னொரு பையன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மருமகன்னா மருமகனை குறிப்பிடுறாங்க, சன்னின்லாவை சொல்றாங்க. இது மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு மகனை வந்து குறிப்பிடுறாங்க. மாரி மழை. மாறி அப்படின்னு வந்துச்சுன்னா அது மாறுதல் அடைந்து வர்றது, மாறி வர்றது. வருத்தல் அப்படின்னா துன்புறுத்தல், வருத்தல்னா துன்புறுத்துதல். இந்த வருத்தல் வரும்போது என்ன ஆகுது? கிழங்கு, கிழங்கு, வறுவல் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? குறிப்பிடுறாங்க. விறகு, விறகுனா தந்திரம்னு ஒன்று இருக்கு. விறகு சின்னரா வரும்போது தந்திரம். இந்த பெரிய விறகு வருதுன்னா அது அடுப்பு விறகு. ஒளி, ஒளினா ஓசை. இந்த ஒளி வர்றது வந்து என்னது? வெளிச்சத்தை குறிக்கிறது. ஒளி நீக்கிறது, ஒழிச்சு விட்டுறது, நீக்கு. காலை அப்படின்னா காலை பொழுது, காலை பொழுது, மார்னிங். இந்த காலை அப்படிங்கிறது எருது. குளம், குண்டுலா வரும்போது ஜாதியை குறிக்குது. இந்த குளம்னா நீர்நிலை. கொல், கொல் வந்துச்சுன்னா கொன்னுறது, கொல். இந்த கொல்னா பெரு, பெறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெற்றுக்கொள் அப்படிங்கிற மாதிரி பெ. கோல், கோல் அப்படின்னா கம்பு, கம்பு, கோல் கம்பு சொல்லுவாங்க இல்லையா. இந்த கோல்னா கோல் மூட்டுறது, கோல் கூறுதல். தாள், தாள்னா நா, நாக்க சொல்லுவாங்க, நா அப்படின்னு. தாள் அப்படிங்கிறது முயற்சி. தாள்னா கீழே இருக்கக்கூடிய கால் அப்படின்னு சொல்லுவாங்க. தாழ்ந்து போகிறது. சிறப்புலகரம் வந்துச்சுன்னா தாழ்வடை, தாழ்வடை. தோல் அப்படின்னா நம்ம தோல், ஸ்கின்னு. தோல் அப்படிங்கிறது நம்ம ஷோல்டர் சொல்லுவாங்க, ஷோல்டர். நாள், நாள் இந்த குண்டியில் வரும்போது நான்கு குறிக்கிறது, நாள், நான்கு அப்படி சொல்லுவாங்க. இந்த நாள் அப்படின்னா தினம் குறிக்கிறது, தினம். புல், புல்லுங்கிறது என்னது?
புல், கிராஸ். இந்த புல் வந்துச்சு அப்படின்னா இது ஒரு பறவையை குறிக்குது. புல்னா என்னது? பறவை. வழி, வழிங்கிறது நோய். இந்த வழி வந்துச்சுன்னா காற்று. இது சிறப்புலகரம் வந்துச்சுன்னா பாதை. விழா அப்படின்னா விழா எலும்பு. விழா, விழா மரம். இந்த விழா திருவிழா. வெள்ளம் கரும்பு, கரும்புல இருந்து வர வெள்ளம். இந்த வெள்ளம் அப்படின்னா நீர் பெருக்கு குறிக்கிறாங்க, நீர் அடிச்சுட்டு போற வெள்ளம். வேலை தொழில். இந்த வேலை அப்படின்னா பொழுது, வேலைங்கிறது பொழுது குறிக்குது. இந்த வேல்ங்கிறது வேலாயுதம். இந்த வேல்ங்கிறது மன்மதன். வேலுக்கு என்னன்னு சொல்றாங்க? மன்மதன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்நாள், அந்நாள்னா அவள்னு அர்த்தம். அந்நாள்னா என்னது? அவள். அந்நாள் அப்படிங்கிறதுனா அந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. அந்நாள் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்க? அந்த நாள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஊன் அப்படின்னு ரெண்டு சுழியின் வந்துச்சுன்னா மாமிசம். இந்த ஊன் அப்படின்னு வரும்போது உணவை குறிக்குது. ஊன் அப்படின்னா உணவு. பனி, பனிங்கிறது என்னது? குளிர்ச்சி. ரெண்டு சுழினி வரும்போது குளிர்ச்சி. இதுவே பனியா இருக்கு அப்படின்னா வேலை, வேலை பனி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பனி. இந்த பனினா குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்லுவாங்க, பனியில் இருக்கோம் அப்படின்னு. இந்த பனினா வேலை. மனம், ரெண்டு சுழினா வரும்போது உள்ளம். மூணு சுழினா வரும்போது வாசனை. மண் அப்படின்னா அரசன், மன்னனை குறிக்கிறாங்க. இந்த மண்ணுனா என்னது? பூமி. மான் அப்படின்னா ரெண்டு சுழியின் வரும்போது விலங்கு. இது வந்து என்னது? மான், மாண்பு குறிக்கிறது. மான் அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க? சிறப்பு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. என்னால் அப்படின்னா என்று சொல்லால் அப்படின்னு அர்த்தம். என்று சொல்லால். இந்த என்னால் அப்படின்னா எந்த நாள். இப்போ பார்த்தீங்க பாருங்க, அந்நாள் வந்தால் அந்த நாள், என்னால் அப்படின்னா எந்த நாள். கண்ணன் ரெண்டு சுழியின் வரும்போது அது கர்ணனை குறிக்குது, கர்ணன். கண்ணன் மூணு சுழியின் வந்துச்சுன்னா கிருஷ்ணன். தின் அப்படின்னா சாப்பிட்றது, ஈட். தின்னா மூணு சுழியின் வரும்போது வலிமை குறிக்குது, திண்மை அப்படி சொல்லுவோம் இல்லையா, வலிமை. முன்னால் அப்படின்னா முன்னாடி ஒரு காலத்துல, முன்னால். முன்னால் இந்த இன் வரும்போது என்னது? மூன்று நாளாக மாறிடும். முன்னால் அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடி அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த முன்னால். முன்னூறு, முன்னே கூட்டல் நூறு தான் முந்நூறு. இந்த முந்நூறு அப்படிங்கிறது மூன்று கூட்டல் நூறு அப்படின்னு சொல்லுவாங்க, முந்நூறு. வன்மை, வன்மை ரெண்டு சுழியின் வருது, வலிமை.
வலிமையாக இருக்கிறது தான் வன்மையாக இருக்கிறது. இந்த ரெண்டு சுழியின் வன்மை, சாரி மூணு சுழியின் வன்மை வருது அப்படின்னா கொடைத்தன்மை, வள்ளல் தன்மையை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, குறிப்பிட்டிருப்பாங்க. இது இது வந்து ஸ்கூல் புக்கு கிடையாது, இது வந்து அவுட் சோர்ஸ். இதுவும் நான் உங்களுக்கு டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய பிழை திருத்தங்கள், ஏன்னா இந்த அன்னாள் அப்படிங்கிறதுலாம் என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய இந்த நகர நகரம், ரகர ரகரம், லகர லகர வேறுபாடு அப்படிங்கிறது இதிலேருந்து என்ன பண்ணியாச்சு, நம்ம பார்த்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் இலக்கணம் சார்ந்த கிளாஸஸ், தமிழ் கிளாஸஸ், அந்த ஃபுல்லாகவே உங்களுக்கு இலக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிளாஸஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.